தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி லோக்சபா தேர்தல் தொகுதி பங்கீட்டுக்கான பேச்சை ஆரம்பித்துவிட்டது. இந்த கூட்டணியில் உள்ள Trinamool காங்கிரஸ் தலைவர் MamataBanerjee தன் மாநிலத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் போட்டியிட விரும்புகிறார். அதிகபட்சம் காங்கிரசுக்கு 2 தொகுதிகள் ஒதுக்க வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் DMK தலைவர் ஸ்டாலினுடன் மம்தா தொலைபேசியில் பேசியுள்ளார். காங்கிரஸை அதிகமாக நம்ப வேண்டாம், மாநில கட்சிகளை காங்கிரஸ் மதிக்காமல் பெரிய அண்ணன் போல் செயல்படுகிறது. எனவே தொகுதி பங்கீட்டில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தவிர காங்கிரசுடன் அதிக நெருக்கம் காட்டாதீர்கள் என போனில் பேசியுள்ளதாக Trinamool தரப்பில் சொல்லப்படுகிறது. தான் தொலைபேசியில் பேசியதை பத்திரிகை செய்தியாக மம்தா வெளியிட்டார். இது மேற்கு வங்க பத்திரிகைகளில் வெளியானது. ஏன் தமிழகத்தில் இந்த செய்தி வெளிவரவில்லை? ராகுலுடன் ஸ்டாலின் நெருக்கமாக இருப்பதால் இந்த செய்தியை இருட்டடிப்பு செய்து விட்டாரா என கோபமாக கேட்கிறாராம் மம்தா.